ச்சே, இப்படி ஆகும் நினைக்கவே இல்லடா. இதெல்லாம் ஒரு குடும்பமா? ச்சே, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். நேத்து கூட நம்பிட்டு தானடா இருந்தேன். இவங்க எல்லாரும் வருவாங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படி இப்படின்ட்டு கோயில கூட இவங்களை நம்பி சொல்லிட்டேன்டா. அவங்க என்ன நினைப்பாரு? நேத்து ராத்திரி போன் போட்டு கேட்காரு, என்ன கல்யாணம் சொன்னீங்களா, காலையில இருந்து வரவே இல்லையே, என்னம்மா ஆச்சு அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன் சொல்லு?
சரி, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுங்க. இந்தா இளநீ இருக்குல்ல, வாங்கி தரேன், குடிங்க. முத சமாதானம் ஆகுங்க நீங்க.
இளநீ இளநீ இளநீ.
மாமா, நீங்க எப்பவும் நொங்கு தானே கொண்டு வருவீங்க, இப்ப இளநீ கொண்டு வந்திருக்கீங்க, நொங்கு கொண்டு வரலையா?
ஆமா, நொங்கு கொண்டு வந்தாலும் வாங்கி தள்ளிடுவீங்க. அந்த ஆளை நொங்கு கொண்டு வந்தா இளநீ கேட்பீங்க, இளநீ கொண்டு வந்தா நொங்கு கேட்பீங்க. இப்ப இளநீ தான் இருக்கு, நொங்குலாம் இல்ல.
ஒரு இளநீ எவ்வளவு? எங்க அம்மா கேட்க சொன்னாங்க.
ஏம்மா, ஒரு இளநீ 60 ரூபா. உங்க அம்மா யாருக்குமே 120 ரூபா தரணும். உங்க அம்மாட்ட போய் பழைய பாக்கி வாங்கிட்டு வாப்போ. சும்மா கடை மேல கடை வச்சு வாங்கிட்டே இருப்பாங்க. ரூபா சேர்ந்தாலும் தரணும் என்ன இல்ல உங்க அம்மாக்கு. போ, அந்த ரூபாய் வாங்கிட்டு வா, அடுத்த இளநீ தரலாம்.
மாமா, எங்க அம்மா எல்லாம் சேர்த்து தருவேன்னு சொல்லுச்சு. இளநீ இருந்தா ரெண்டு தரணுமா, மீதி ரூபாலாம் எங்க அம்மா சேர்த்து ஒரு அட்டையில எழுதி கேட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, முதல்ல பழைய பாக்கி வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். போமா, கடன் மேல சேர்ந்துகிட்டே இருக்கு. நானும் இளநீ கடனுக்கு தான் வாங்கி போட்டிருக்கேன். என் தோப்புல இருந்தோ துறவுல இருந்தோன்னு வெட்டிட்டு வரல. அதனால ரூபாய் வாங்கிட்டு வா. நானும் வாங்கினவங்களுக்கு கொடுக்கணும்ல. இப்படி 4 பேர் கடனை வச்சா நான் என்ன செய்ய?
ஏன் மாமா, எங்க அம்மா ரூபா தருவேன்னு தானே சொல்லுச்சு. தாங்க, தருவேன்னு தான் சொன்னாங்க. எங்க அம்மாவுக்கு அடுத்த வாரத்துல குழுல ரூபா கிடைக்குமா, அதை வாங்கி உங்களுக்கு தந்துருவேன்னு சொல்லுச்சு.
அண்ணே, ரெண்டு இளநீ கொடுங்க. செவ்வளனி இல்லையா?
இல்ல தம்பி, செவ்வளனி வந்து எங்களுக்கே 70 ரூபா விழுது. அதை வாங்கி உங்கள்ட்ட ஒரு 10 ரூபா லாபத்தை கொடுத்தா யார் வாங்கி குடிப்பாங்க சொல்லுங்க? அதான் அதெல்லாம் எடுக்கிறது இல்ல. இந்த இளநியே கிடைக்க மாட்டேக்கு.
அண்ணே, இந்த பாப்பாக்கு ஒரு இளநீ கொடுங்க.
தம்பி, இளநீ இந்த பாப்பா கொடுக்க மாட்டேன்னு இல்ல, எப்பவும் என்கிட்ட வாங்குவாங்க. ஆனா கடன் வாங்கிட்டு தரவே மாட்டாங்க உங்க அம்மா. யாருமே 120 ரூபா ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினது. கேட்கணும், அடுத்த வரையில தரேன், அடுத்த வரையில தரேன், அடுத்த வரையில தரேன். இந்த மாதிரி ஒரு மாசம் இழுத்துருச்சு. நானும் கடனுக்கு வாங்கி தான் தம்பி பொழப்ப கழிக்கேன்.
சரிண்ணே, இன்னொரு இளநீ கொடுங்க, நான் தரேன் இந்த பாப்பாக்கும் சேர்த்து காசு.
ஏ பாப்பா, உங்க அம்மாட்ட போய் காசை வாங்கிட்டு வாயேன், நேரம் ஆகுது எனக்கு.
மாமா, ரொம்ப thanks இளநீ வாங்கி தந்ததுக்கு.
<laughs> இருக்கட்டும்மா, இளநீ சாப்பிடுன்னு.
மாமா, எங்க அம்மா எப்படியும் அடுத்த வாரம் தான் ரூபா தரும். நம்ம போய் கேட்டாலும் என்னதான் பேசும். அடுத்த வாரமே வாங்கிடுங்க. எங்க அம்மா அடுத்த வாரம் குழுல ரூபா வாங்கும். அப்ப உங்களுக்கு எப்படியும் தந்துருவாங்க. உங்கள்கிட்ட மட்டும் இல்ல, மீன்காரங்க, மளிகை சாதன கடைக்காரங்க, அப்படி இப்படி எங்க அம்மா எல்லாத்தையும் கடை வச்சு தான் வாங்கும். இந்த குழுல வாங்கிதான் எல்லாரும் கொடுக்கும்.
சரியா போச்சு. இன்னைக்கு இல்லையா, கிடைச்சா இளநீ கடைக்காரனு கொடுத்துடலாம்ல பார்த்தேன்.
ஐ, இன்னைக்கு வாசியில இளநீ கிடைச்சிருக்கு. அவ்வளவு நம்ம குடிச்சிடணும்.
தம்பி கொடுத்தா அவன் அவ்வளவு குடிச்சிருவான்ல, நம்ம இங்கிட்ட இருந்து அவன் மட்டும் குடிச்சிருவோம்.
தம்பி இளநீ கூட ரெண்டு வாங்கிடுவீங்களா? விலை வேணா கொஞ்சம் குறைச்சி தரேன்.
இல்லனே வேண்டாம் போதும்.
ஐயோ இளநீக்காரனுக்கு ரூபா வர கொடுக்கணுமா? போன வாரம் கட்டதுக்கே இந்த வாரம் தரேன்னே, என்ன செய்ய? சரி பாப்போம், இளநீ விற்காமையா போகுது. என்னடா பாண்டி, உனக்கடா இப்படி போய் நடக்கணும்? ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டியே, உனக்கு போய் இப்படி நடந்துக்கு பாரு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த கிறுக்கிக்கு உன்னைய கல்யாணம் பண்ண கொடுத்து வைக்கல அம்புட்டுதான். அப்படிதானே நம்ம நினைச்சுக்கணும். எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? என்னை எவ்வளவு தூரம் நம்ப வச்சு நம்ப வச்சு புருஷனை பொண்டாட்டி என்ன இது பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு வந்து பார்த்த நல்லா தெரியுது. இல்ல நம்ம வீட்டுல போன் போட்டோம்னு ஏன் அவர் எங்க பிடிச்சிட்டு சாஞ்சிட்டு உட்காந்துருக்காரு, ஆஸ்பத்திரியில இருக்கும், அப்படி இப்படியே ஓட்டிருப்பா. நல்ல வேலை ஏதோ கடவுளை பார்த்தா நம்மள இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. எப்படிடா உன்னால இப்படி எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுது? என்னால முடியல, மனசு ஆற மாட்டேங்கி. அப்படியே நாலு அற அரைஞ்சிடலாம்னு தோணுச்சு. சரி வேணான்னு தான் விட்டு வந்துட்டேன்.
அம்மா எனக்கு இதெல்லாம் முன்கூட்டியே தெரியும். அதனால எனக்கு என்னமோ இது பெரிய என்ன சொல்ல சோகமாட்டும் இல்ல, பெரிய விஷயமாட்டும் தெரியல. ஏன்னா நமக்கு தான் அதை பத்தி முன்னக்கூட்டியே தெரியும்ல. அதான் உங்ககிட்ட ஆரம்பத்திலே சொன்னோம்லாமா, அந்த பிள்ளை யாரையோ விரும்புது விரும்புதுன்ட்டு. நீங்க தான் என்னைய நம்பல, அவங்கள நம்புனீங்க. பாத்தீங்களா இப்ப எப்படி? இப்ப மாதிரி நம்புவீங்களா?
நம்புவேண்டா நம்புவேன். ச்சே என்னால சீரணிக்கவே முடியல. இந்தா உன் அண்ணன் முஞ்சாதி என்னெல்லாம் என்னைய கேலி பண்ண போறாளோ தெரியல. நான் வேற சும்மா இருக்க மாட்டேன். அவகிட்ட கொஞ்சம் வாய சல சலன்னு விழுந்துட்டேன். ஓ எனக்கு இன்னும் இதுல இருந்து மீளவே முடியல. நம்பி என்ன எப்படி ஏமாத்திட்டாங்களே. இந்த பொன்னி சனி இருக்குதே, என்னைக்கு நம்ம வீட்டுல கால் எடுத்து வச்சதோ அன்னைக்கு பிடிச்ச சனி எனக்கு. ச்சே நான் எவ்வளவு தூரம் நம்பி இருந்தேன் தெரியுமாடா. இப்படி நடக்கணும் கனவு கூட எதிர்பார்க்கலடா.
ஏம்மா பொண்ணு நீங்க எதுவும் பேசாதீங்கம்மா. அந்த பிள்ளைய நல்ல பிள்ளைதான், வீட்டுல அப்பவே பேசியிருக்கு. இதுகதான் வேணாம் வேணான்ட்டு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. நல்ல பிள்ளைதான். இந்தா விரும்பினோனே கெட்டிருச்சுல்ல. இந்த பிள்ளைக்கு மேல என்ன ஒரே ஒரு தப்புன்னா, இவ மேல எனக்கு என்ன கோவம்ட்டா, ஆரம்பத்துல என்னைய கூப்பிட்டு இப்படி இப்படி இருக்கு சங்கதி அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பிள்ளைய விட்டு நானே விலகி இருப்பேன். நானே கமுக்கமா எல்லார்ட்டையும் பேசி நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சே வச்சிருக்கலாம். இப்ப பாருங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரி தனியா போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அங்க போய் கிடக்குதா.
என்னடா பாண்டி இப்படி ஆயிடுச்சேடா. நான் என்ன செய்ய? நல்ல வேலை பத்திரிக்கை கத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் கொடுக்கல. கொடுத்துருந்தோம் இதை விட கேவலம் எனக்கு இப்ப எதுவும் இல்லடா.
அம்மா அந்த புள்ள செஞ்சதுலயே ஒரு நல்லதுதான். சில பிள்ளைய வீட்டுல சொல்லுதாகன்ட்டு சொல்லவுல கல்யாணம் பண்ணும். ஏன் அந்த பிள்ளைகளுக்கும் வாழ்க்கை நிம்மதி இருக்காது, நமக்கும் நிம்மதி இல்லாம ஆயிரும். அந்த மாதிரி இல்ல இல்ல, இந்தா அவ கல்யாணத்தை முடிச்சிட்டா இல்ல, இன்னும் நம்ம ரூட்டு கிளியர் தானே. சரி விடுங்கம்மா, இன்னும் இந்த குடும்பத்தை பத்தி யோசிக்கவே செய்யாதீங்க. இந்த ஊருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, சரியா? விடுங்க. அண்ணிட்ட தானே நான் பேசிக்கிறேன், அண்ணன் வீட்டுல போய் நான் பேசுவேன்.
ஆமா அவள்கிட்ட போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது? போக்கத்தக்கத அவள்கிட்ட போய் நம்ம பேசணுமாக்கும்? என்ன கேலி பண்ணிடுவாளாக்கும் என்ன? பாப்போம் அதையும்.
அம்மா இந்த இளநிய குடிச்சு போட்டு இன்னைக்கு நடந்த விஷயத்த இதை ஓடி மறந்துடுங்க. இன்னும் பொன்னி அந்த குடும்பம் அவங்கள பத்தி யோசிக்கவே செய்யாதீங்க. இம்புட்டுனா எப்படி இருந்தீங்க அதே மாதிரி போயிட்டே இருப்போம். என்ன நான் சொல்லுது?
சரிடா, பாக்குறேன். என்ன செய்ய, நான் அந்த பிள்ளைய மருமலாவே நினைச்சிட்டேன். அந்த புள்ள மட்டும் என் கண்ணு முன்னாடி கிடைக்கட்டுமே, நல்ல பம்ப தலையை பிச்சு விட்ற மாட்டேன்.
ஐயோ, பவித்ரா வீட்டுக்கு கூட போகணுமே. நேரத்தே நம்ம போகணும்னு சொல்லி போக முடியல. இன்னைக்கு கண்டிப்பா அம்மா விட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான். என்ன மாமா, நல்லா இருக்கீங்களா? என்னைய தெரியுதா உங்களுக்கு?
ஏன் தெரியல மாப்பிள, அதெல்லாம் நல்லா தெரியுது. என் அத்தானுக்கு சாடை அப்படியே இருக்கு உங்ககிட்ட. என் அத்தானை உரிச்சு வச்சாப்புல இருக்க. உங்க அம்மா நல்லா இருக்காளா? என்ன செய்தா? நீ வந்ததுக்கு தெரியுமா என்ன?
இல்ல மாமா, வீட்டுல பேசிட்டேன். அம்மா என்னமோ இரு மனசாவே இருக்குது. சரி, உங்களை பார்த்து முத நம்ம பேசலாம். நேத்தே வரதா இருந்து மாமா, ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிட்டுனா வர முடியாம ஆயிடுச்சு. சரி, நான் கண்டிப்பா கிளம்பி வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
பவித்ரா, காப்பி கொண்டுட்டு வாமா தம்பிக்கு.
பொண்ணு பார்க்க வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதே. கையில காப்பி கப்பு, பட்டு புடவை, தலையில பூவு.
இப்பதான் வந்தீங்களா? என்னங்க காப்பி எடுத்துக்கோங்க.
ஆமா பவி, இப்பதான் வந்தேன்.
மாப்பிள, உங்களை அங்க என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போகணும் இருந்தேன். அங்க ஒரு பிஐ இருக்குது, அது பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்குதும். இந்த வீடு இருக்குல்ல, என் பொண்டாட்டிக்கு சீதனமா கொடுத்தாங்க. என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டுல வந்து குடியிருக்கணும்ட்டு ரொம்ப ஆசை. எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தா, சண்டை போட்டு பார்த்தா, அவங்க வீட்டுல வந்து நம்ம இருக்க முடியுமா? சீதனமா அவங்க கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு இங்க வந்து இருப்போம். வாரத்துக்கு ஒருக்க மாசத்துக்கு ஒருக்க வந்து கிளீன் பண்ணிட்டு போவோம். அம்புட்டுதியா. சரி, இங்க என்ன கொஞ்சம் அமைதியா இருக்கும், உங்கள்கிட்ட கொஞ்சம் சகஜமா பேசலாம்ல, அதான் இங்க வர சொன்னேன். மாப்பிள்ள, பொட்டாட்டி செத்து போயிட்டால, சரி நமக்கு பொட்ட பிள்ளையா போச்சே, பிள்ளைய பாத்துக்க ஆள் வேணுமாங்கிறதுக்காகத்தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன். ஆனா எதுக்கு பண்ணேன்ட்டு இருக்கு. கெட்டின நாள்ல இருந்து ஒரே சண்டை தான். சரி நம்ம கூட சண்டை போட்டு போட்டுவோம், நம்ம பிள்ளையாவது நல்லா பாத்துக்கிடுவான்னு பார்த்தா அந்த பிள்ளையும் அப்படி இல்லை. ஒரே வேலை, வீட்டு வேலை. சின்ன பிள்ளையிலேயே அதை பாலை வாங்கிட்டு வா, வீடத்தோட துணியத்தோவ, பாத்திரத்தை கழுவு, அப்படி இப்படின்னு ஒரே வேலை. நானும் சொல்லி சொல்லி பார்ப்பேன், கேட்க மாட்டா. என்ன பவிதான், நீங்க விடுங்கப்பா, வீட்டு வேலை தானே நான் செஞ்சுக்கிறேன், பேசாட்டி இருக்கீங்க, இங்க சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லும். அப்படின்னாலும் போயிட்டுப்பா. இவளுக்கும் நான் பார்க்காத மாப்பிள்ளை இல்ல. அம்புட்டும் நான் கெட்டியிருக்கேனே ஒரு சனியே, அது வர்ற சம்மந்தத்தை எல்லாம் நல்லா தட்டி தட்டி விட்டுருவா. எப்படிதான் நம்பர் எடுப்பாளோ, எப்படிதான் அவள்கிட்ட பேசுவாளோ என்னன்னு தெரியாது. அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா எனக்கு எதுவும் தெரியாதுன்ட்டு. ஆனா என் பிள்ளைக்கு வரக்கூடிய நல்ல நல்ல சம்பந்தத்தை எல்லாம் தட்டி விட்டது அவதான்.
நல்லதுதானே மாமா பண்ணிருக்காங்க. அவங்க அப்படி சம்மந்தத்தை எல்லாம் தட்டி விட்டதுனால தானே இந்தா பவி என் வாழ்க்கையில வந்தா. எனக்கு அவங்க நல்லதுதான் பண்ணிருக்காங்கப்பா.
நல்ல வேடிக்கையாத்தான் பேசுறீங்க மாப்பிள்ள.
நீங்க சொன்னது மாதிரியே இருக்கட்டு. அவ செஞ்சதுலயே ஒரு நல்லது இருக்கு. எங்க அக்கா மாவன் நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஒண்ணு, எங்க அக்கா தான் சம்மதிப்பாளா என்னன்ட்டு எனக்கு தெரியல. உனக்கு தான் தெரியுமே குடும்பத்துல நடந்த பிரச்சனை எல்லாம். சரி அக்கா நல்லா இருந்துட்டு போட்டுருந்தா எனக்கு இருந்த ஒண்ணு ரெண்டு வீடையும் அவ பேர்ல எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அதுவும் அவளா தான் கள்ள சைன் போட வச்சா. அவ நேரடியா கேட்டிருந்தா கூட நான் மனசார எழுதி கொடுத்துருப்பேன், அக்கா அதுக்கு தானே நல்லா இருந்துட்டு போட்டுன்ட்டு. அவ கள்ள சைன் போட்டு எல்லாம் முடிச்சுட்டா. சரி போட்டு வீடு தானே நல்லா இருந்துட்டு போட்டு அப்படின்னு.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கேன்ல. அம்மாட்ட எப்படி பேசி சம்மதம் வாங்கணும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க எதுவும் நினைக்காதீங்க. இன்னும் ஒரு வாரத்துல அம்மாவை கூட்டிட்டு நாங்க வருவேன்.
இங்க என்ன நடக்குது? இல்ல கேக்கேன், இங்க என்ன நடக்குதுன்ட்டு எனக்கு தெரியாம என் வீட்டுல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது யாரு முதல்ல?
இந்தா வந்துட்டால்ல என்னைய பிடிச்ச பீட. எப்படிதான் தெரியுமோ தெரியல, மூக்குல வேத்துரும். இங்க வந்துட்டு வேணா ஓடியே வந்துருவா. என்ன நடக்குது யாது நடக்குதுன்ட்டு. பவித்ராக்கு ஒரு நல்லது நடந்துடக்கூடாதே.
சித்தி நல்லா இருக்கீங்களா? உங்களை நான் பார்த்தது இல்ல, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன் அம்மா சொல்லி.
என்னப்பா என்ன புது உறவு கொண்டாடிட்டு வந்திருக்க? ஆமா யார் நீ முதல்ல? சித்தி சித்தப்பான்னு வச்சிட்டு இருக்கியே, யார் நீ? சித்தி, அவர் வந்து அப்பாவோட அக்கா பையன். என்ன அப்பாவோட அக்கா பையனா? அவங்கெல்லாம் சண்டை இல்ல, வீடு எழுதி வாங்கினாங்க அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன அவங்க மகனை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கியே, என்ன விஷயம்ட்டு? பாப்பா இங்கெல்லாம் எதுக்கு வந்த நீ? உங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தான் ஒட்டு உரம் இல்லைன்ட்டு எப்போ ஆயிடுச்சே. என்ன புது உருவ பொதுக்கி போய்க்கு வந்தியோ?
ஆமா சித்தி, ஏன் சண்டை போட்டவ அப்படியே தான் இருக்கணுமாக்கும் காலகாலத்துக்கு? பேசினா என்ன தப்பு ஒண்ணும் இல்லையே, அதான் உறவை புதுப்பிச்சுக்கலான்ட்டு வந்திருக்கேன்.
இந்த பாரு தம்பி, உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது. பெசாட்டு காப்பியை குடிச்சிட்டு கிளம்பிக்கிட்டே இரு. எனக்கு இதெல்லாம் தெரியாது. அங்கிட்ட இருந்து பேசினா என்ன கண்டுபிடிச்சிருவேன், ஏதாவது சண்டைக்கு வருவேன்ட்டு தான் இங்க வந்து கமுக்கமா பேசுகிறோ.
சித்தி அப்படி வேண்டாம் வரப்ப பேசாதீங்க சித்தி. என்ன இருந்தாலும் பவித்ராவை நாளைக்கு நான் தானே கல்யாணம் பண்ண போறேன். நாளைக்கு வீட்டுக்கெல்லாம் வரணும், ஒரு ஆளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்க்கணும். இப்படி நீங்க வேண்டாம் வரப்ப பேசினா எப்படி?
என்ன பவித்ராவை நீ கல்யாணம் பண்ண போறியா? நல்லா இருக்குது. அவளுக்கெல்லாம் நல்ல பெரிய இடத்துல நாங்க மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் அமையும். நாங்க ஒன்னும் மாப்பிள்ளை பாத்துருக்கோன்னு உங்க வீட்டுல சொல்லி அனுப்பலையே.
சொல்லி அனுப்புனாதான் வரணுமா என்ன சித்தி? நானும் பவித்ராவும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரும்புதோம். அது இல்லாம ஏன் மாமா பொண்ணு வேற, யார்கிட்ட கேட்கணும்? அவளை தூக்கிட்டு போய் தாலி கட்ட கூட எனக்கு உரிமை இருக்கு. சரி அதெல்லாம் பழைய காலத்துல அப்படி செய்வாங்க, இப்போ நம்ம டீசெண்டா போவோம் தான் வந்திருக்கேன்.
இங்க பாருப்பா, முத இந்த சித்தி சித்தப்பான்னு கூப்பிடறது நிப்பாட்டு. எங்களுக்கு எந்த உறவையும் புதுப்பிக்கணும் அவசியம் இல்ல, யார் தேவையும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க பாட்டு எங்க வேலையை பார்த்துட்டு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இடையில வந்து எதுவும் குழப்பிட்டு சின்ன பிள்ளைக்கு மனசை கெடுத்துக்கிட்டு போயிடாத.
சித்தி இப்ப பாருங்க எப்படி இருக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருக்கா?
சோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு மாப்பிள. கல்யாணத்தை சீக்கிரமே வச்சிடணும். போட்டு இழு இழுன்ட்டு இழுத்துட்டு இருக்க கூடாது. என்ன?
என்ன என்ன நடக்குதுங்க? அவங்க குடும்பமே வேண்டாம், எங்க அக்காவை எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப என்ன சோடி சேர்த்துட்டு இருக்கியே. கல்யாணம் வேற இதுல சீக்கிரம். இதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
சித்தி, உங்களுக்கு பிடிக்கணும் எந்த அவசியம் இல்ல. பவித்ராக்கு பிடிச்சிருக்கு, மாமாக்கு பிடிச்சிருக்கு, போதாது?
ஏய் வாய், நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, ஒழுங்கா இருந்துக்க. என்னங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
ஆமா, எங்க மாமா பாத்துட்டு தான் இருப்பாரு. அவரு புரிஞ்சுக்கிட்டாரு எங்களை. நீங்களும் கூடிய சீக்கிரமே எங்களை புரிஞ்சுக்கிடுவீங்க சித்தி.